டேய், என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்ல, இவன் ஒத்தால் போதும்ல இந்தியாவை எதிர்க்க. இனிமேல் இந்தியாவுக்கு எதிராக நாங்கள் என்ன பண்ணுறோன்னு பாருங்க. இப்படி தாங்க pakistan afghanistan இல் தாலிபான் ஆட்சிக்கு வந்தோடனே ரொம்ப குஷியாக வந்து கொண்டாடினாங்க. இதை வச்சு நாங்கள் ஈஸியாக காஷ்மீர் பிரச்சனையை வந்து சரி பண்ணிடுவோம், இந்தியாவை ஈஸியாக எதிர்த்துருவோம் அப்படின்னு இவ்வளோ தூரம் வீரவசனம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்பேற்பட்ட pakistan மேலேயே நாங்கள் தாக்குதல் நடத்திடுவோன்னு afghanistan தாலிபான் வந்து மிரட்டியிருக்காங்க. இந்த ஒரு செய்தி தான் உலக அரசியல்லே மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். afghanistan pakistan இந்த ரெண்டு நாடுகளோட உறவுகள் அப்படின்றது ரொம்பவே மோசமாக தாங்க வந்திருக்கு. இப்படி இருக்கும்போது pakistan கரெக்டாக டூ டேஸ்க்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, afghanistan உக்குள்ளே போய் பெரிய விமானப்படை தாக்குதலை வந்து நடத்திருக்காங்க. இதில் வந்து ஸ்டார்டிங்லேயே பதினஞ்சு பேர் வரைக்கும் இறந்து போயிட்டாங்க அப்படின்ற செய்தி வந்துச்சு. ஆனால் இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு afghanistan என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, pakistan நடத்தின தாக்குதலில் எங்கள் நாட்டில் உள்ள அப்பாவி மக்கள் நாற்பத்தாறு பேர் வரைக்கும் வந்து உயிரிழந்துட்டாங்க. எங்ககிட்ட மோதாம கேவலமாக pakistan எங்கள் நாட்டு மக்கள் மேலே தாக்குதல் நடத்திருக்கீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே கேவலமாக தெரியல அப்படின்னு afghanistan pakistan ஐ எச்சரித்து வந்து பேசியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, pakistan ஐ பொறுத்த வரைக்கும் அவங்க afghanistan இல் உள்ள பயங்கரவாத முகாம் மேலே தான் வந்து தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்ற செய்தி வந்துச்சு. ஆனால் இந்த விஷயத்தில் afghanistan என்ன சொல்லியிருக்காங்க, இப்போ வந்து pakistan பயங்கரவாத முகாம் மேலாம் தாக்குதல் நடத்தலை, எங்கள் நாட்டு மக்கள் மேலே தான் வந்து தாக்குதல் நடத்திருக்காங்க. இந்த ஒரு தாக்குதல்னால கிட்டத்தட்ட நிறைய குழந்தைங்கள்லேருந்து நிறைய பெண்கள் வரைக்கும் இறந்து போயிட்டாங்க. இதை வந்து கேட்கும்போது எங்களுக்கு எவ்வளோ மனசுக்கு சங்கடமாக இருக்குது தெரியுமான்னு afghanistan இந்த ஒரு விஷயத்துக்கு உண்மையிலே நொந்து போய் வந்து பேசியிருக்காங்க. இதுலையும் pakistan என்ன ஒரு கீழ்த்தனமான வேலையை பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அங்கே உள்ள அகதிகள் முகாம் மேலே வந்து தாக்குதல் வந்து நடத்திருக்காங்க. இந்த அகதிகள் வேற எங்கேருந்து வந்தவங்க இல்லை, pakistan ல இருந்து வந்தவங்க தான். அதாவது afghanistan இல் இருந்து அகதிகளாக pakistan உக்கு போனவங்க. அவங்கள என்ன பாடுபடுத்தி திரும்ப அவங்க நாட்டுக்கு வந்து அனுப்புனாங்க அப்படின்றது நமக்கு வந்து தெரியும். அந்த அகதிகளை உங்களுக்கு இந்த டெட்லைன் கொடுப்போம், இந்த டைம்குள்ளே நீங்கள் உங்கள் நாட்டுக்கு போயே ஆகணும், அதுவும் நீங்கள் சும்மாலாம் வந்து போக முடியாது, நீங்கள் உங்கள் நாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்கள் நாட்டுக்கு நீங்கள் எக்ஸிட் ஃபீஸ் கட்டிட்டு போகணும் அப்படின்னு இந்த மாதிரிலாம் எச்சத்தனமான வேலையை வந்து பண்ணாங்க. எப்படியோ இவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு போயிடணும்னு திரும்ப வந்து பார்த்திங்கன்னா pakistan இல் உள்ள afghanistan அகதிகள் திரும்ப அவங்க நாட்டுக்கே வந்து போயிட்டாங்க. அங்கே போய் நிம்மதியாக பொழப்ப நடத்திக்கலாம், நம்ம நாட்டில் இருந்துக்கலாம் அப்படின்னு அங்கே உள்ள அகதிகள் முகாம்களில் வந்து இருந்திருக்காங்க. ஆனால் அப்பேற்பட்ட முகாம்கள் மேலே pakistan தாக்குதல் நடத்திருக்காங்க அப்படின்னா இது எவ்வளோ பெரிய விஷயம். ஏன் தான் pakistan இப்படி பண்ணாங்கன்னு தெரிலங்க. இப்போ இதனால தான் afghanistan இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக பயங்கரமாக வந்து கொந்தளிச்சிருக்காங்க. இப்போ இது மட்டும் இல்லாமல் afghanistan pakistan உக்கு பெரிய எச்சரிக்கை வந்து விடுத்திருக்காங்க.
என்ன வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் தெரியாத்தனமாக எங்கள் மேலே வந்து கை வச்சிட்டீங்க, நாங்கள் உங்களை சும்மா விடவே மாட்டோம், நாங்கள் உங்கள் நாட்டுக்குள்ளே புகுந்து எப்படி அடிக்கிறோன்னு மட்டும் பாருங்கள், நாங்கள் உங்களை எதிர்க்கிறதுக்காண்டே பதினஞ்சாயிரம் படை வீரர்களை வந்து திரட்டியிருக்கோம். ஸோ இந்த பதினஞ்சாயிரம் வீரர்களை உங்கள் நாட்டுக்குள்ளே கைபர் பக்துன்குவாக்கு அனுப்பி நாங்கள் என்ன பண்ணுறோன்னு பாருங்கள், நீங்கள் ஏன்டா எங்களை தொட்டிங்கன்னு சொல்லி யோசிக்கிற அளவுக்கு நாங்கள் உங்களுக்கு பதிலடி கொடுப்போம் அப்படின்னு இந்த ஒரு விஷயத்துக்கு afghanistan பெரிய எச்சரிக்கையை வந்து விடுத்திருக்காங்க. இப்போ இதுதான் பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய தலைவலியாக வந்து மாறப்போகுது. ஏன்னா ஆல்ரெடி பாகிஸ்தானில் உள்ள pakistan தாலிபான் நிறைய வந்து pakistan ஆர்மியை அட்டாக் பண்ணி பயங்கரமாக தாக்குதல் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இதில் கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான pakistan ராணுவ வீரர்கள் இறந்து போயிட்டாங்க. இவ்வளவு ஏன் இப்போ afghanistan மேலே pakistan தாக்குதல் நடத்தினாங்க பார்த்தீங்களா, அந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கடந்த சனிக்கிழமை கூட என்னாச்சு அப்படின்னா, pakistan ராணுவம் மேலே தாலிபான் வந்து தாக்குதல் நடத்தி கிட்டத்தட்ட பதினாறு ராணுவ வீரர்கள் வரைக்கும் இறந்து போயிட்டாங்க அப்படின்ற செய்தியை வந்து படிச்சிருப்போம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து பதிலடி கொடுக்கும் விதமாக தான் pakistan திரும்ப afghanistan மேலே தாக்குதல் நடத்திருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு afghanistan சும்மா விடுவாங்களா? நாங்கள் உங்கள் மேலே பெரிய தாக்குதலை நடத்தியே தீர்வோம் அப்படின்னு இது மாதிரி அறைகூவலை வந்து விட்டுருக்காங்க. இப்போ இதுதாங்க உலக அரசியல்லே ஒரு மிகப்பெரிய பதற்றமான சூழ்நிலையாக வந்து மாறி இருக்கு. ஏன்னா தாலிபானை பொறுத்த வரைக்கும் சொல்லாமல் pakistan மேலே தாக்குதல் நடத்தினாலே எக்கச்சக்கமாக தாக்குதல் நடத்தி பாகிஸ்தானை அவ்வளோ தூரம் கதிகலங்க விட்டுருவாங்க. இப்போ வேற நாங்கள் இவ்வளோ பெரிய தாக்குதலை நடத்துவோம் அப்படின்னு வெளிப்படையாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த pakistan எப்படி தான் சமாளிக்க போகிறாங்களோ தெரிலங்க. ஏன்னா ஆல்ரெடி pakistan இராணுவத்துக்கு பல பிரச்சனைகள் வந்து போய்கிட்டு இருக்கு. அங்கே உள்ள பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மியும் pakistan ஆர்மியை டார்கெட் பண்ணி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி தாலிபான் வந்து குடைச்சல தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது சும்மா இருந்த சங்க ஊதிக்கு எடுத்த மாதிரி திரும்ப afghanistan மேலே தாக்குதல் நடத்தி இந்த ஒரு பிரச்சனையில எரியறத்தியில எண்ணெயை ஊத்துற மாதிரி pakistan ஒரு சில விஷயங்களை பண்ணியிருக்காங்க. அதனால இந்த விஷயத்த pakistan எப்படி தான் சமாளிக்க போறாங்களோ தெரியலங்க. ஆனா ஒண்ணுங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன பழமொழி ஞாபகம் வருது அப்படின்னா, வினை விதைத்தவன் வினை அறுப்பான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு பழமொழி தான் நமக்கு ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா தாலிபான் ஆப்கானிஸ்தானில் ஆட்சிக்கு வந்தவொடனே pakistan கொஞ்சம் நஞ்ச ஆட்டமாக போட்டாங்க. எப்பா அதெல்லாம் மறக்கவே முடியாதுங்க. ரொம்ப ஓவராக சீன் போட்டுட்டு இருந்தாங்க. என்னமோ அவங்க தான் இந்த உலகத்தையே ஆட்டி படைக்க போகிற மாதிரியும், எங்களோட தாலிபான் வந்துட்டாங்க இனிமேல் பாருங்க எங்களோட ஆட்டத்தைன்னு அவ்வளோ தூரம் இந்தியாவுக்கு எதிராக அறைகூவல் விடுத்துட்டு இருந்தாங்க. இவ்வளவே ஆப்கானிஸ்தானில் தாலிபான் ஆட்சிக்கு வந்தவொடனே யாருமே தாலிபானை ஒரு கவர்மெண்ட்டாக ரெக்கக்னைஸ் பண்ணவே இல்லை. தாலிபானை வந்து புறக்கணிச்சுட்டு தான் வந்திருந்தாங்க. ஆனால் நீங்கள் வந்து தாலிபானை வந்து புறக்கணிக்க கூடாது, அவங்க ரெக்கக்னைஸ் பண்ணணும் அப்படின்னு pakistan மேடை மேடையாக ஏறி வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு விஷயத்த சார்க் மீட்டிங் அளவுக்கு கூட வந்து கொண்டு வந்தாங்க. ஏன்னா ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தடவை சார்க் மீட்டிங் நடக்கும்போது அப்போ pakistan என்ன பண்ணாங்க அப்படின்னா, அதெல்லாம் தெரியாது, நீங்கள் வந்து தாலிபான் ரெப்ரசன்டேட்டிவையும் இந்த ஒரு மீட்டிங்க்கு வந்து கூப்பிட்டு வரணும், அப்படி கூப்பிட்டு வந்தால் தான் இந்த மீட்டிங் வந்து நடக்கும், இல்லைன்னா இந்த மீட்டிங் நடக்காது, நீங்கள் தாலிபானையும் ரெக்கக்னைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சார்க் கண்ட்ரிஸ் கிட்ட பெரிய ரெக்வஸ்டெல்லாம் வந்து pakistan வச்சாங்க. ஆனால் pakistan வச்ச ரெக்வஸ்ட்டை ஏற்றுக்காம தாலிபான் ரெப்ரசன்டேட்டிவ்லாம் நாங்கள் ரெக்கக்னைஸ் பண்ண முடியாது, அவங்கெல்லாம் இந்த மீட்டிங்கு கூப்பிட்டு வர முடியாதுன்னு எல்லா நாடுகளுமே எதிர்ப்பு வந்து தெரிவிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி pakistan எழுப்புன எதிர்ப்புனால அப்போ வந்து சார்க் மீட்டிங் நடக்காமல் கேன்சல் ஆச்சுங்க. ஒவ்வொரு தடவையுமே pakistan இது மாதிரி தான் ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணி சார்க்குக்கு ஒரு முட்டுக்கட்டையாக வந்து இருந்துட்டு இருப்பாங்க. அவ்வளோ தூரம் தாலிபானுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் சப்போர்ட் பண்ணணும்னு எல்லா நாடுகளுக்குமே வந்து கெஞ்சிட்டு இருந்த pakistan இன்னைக்கு அவங்களே அந்த தாலிபானே pakistan மேலே தாக்குதல் நடத்துகிற அளவுக்கு வந்துட்டாங்க பார்த்தீங்களா? இதில் தாங்க என்ன நல்லா இருக்குன்னு சொல்கிறது. இப்போ pakistan என்ன நினச்சாங்க, எதாக இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு தேவை இந்தியாவை எதிர்க்கணும், இந்தியாவை எதிர்க்கிறதுக்கு தாலிபான் ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு மலை போல நம்பியிருந்தாங்க. ஆனால் அப்பேற்பட்ட தாலிபான் பல இடத்துல இந்தியாவை பெருமையாக பேசிட்டு pakistan ஐ ரொம்ப மோசமாக வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உதாரணத்துக்கு இந்த விஷயத்தை நம்ம சொல்லணும் அப்படின்னா, ஆப்கானிஸ்தானில் உணவு பஞ்சம் ஏற்பட்டப்ப நம்ம இந்தியாவும் ஆப்கானிஸ்தானுக்கு கோதுமை அனுப்பியிருந்தோம், அதே மாதிரி pakistan உம் அனுப்பியிருந்தாங்க. ஆனால் நம்மளோட கோதுமையை சாப்பிட்டுட்டு அங்கே உள்ளவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, இது வந்து ரொம்ப நல்ல குவாலிட்டி ஆஃப் வீட்டாக வந்திருக்கு, ஆனால் pakistan அனுப்பின உணவை வாயில் வைக்கவே முடியல, கெட்டு போன உணவு போய் எங்களுக்கு வந்து அனுப்பியிருக்காங்க, நீங்கள் எங்களுக்கு உணவை அனுப்பலைனா கூட பரவாயில்ல, இது மாதிரிலாம் எங்களை சோதனையாக பண்ணாதீங்கன்னு இவ்வளோ தூரம் தாலிபான் எதிர்ப்பு வந்து பதிவு பண்ணாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் டிப்ளமேட்டிக்காக தான் வந்து afghanistan pakistan ஐ எதிர்த்துட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ நாங்கள் வந்து சும்மா இருக்க மாட்டோம், நாங்கள் உங்களுக்கு சரியான பதிலடியை வந்து கொடுப்போம் அப்படின்னு இப்போ afghanistan செம்ம கோபத்தில் வந்திருக்காங்க. அப்பேற்பட்ட afghanistan pakistan மேலே என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தான் வந்து தெரியும். இப்போ இந்த ஒரு விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது நம்ம மனசுக்குள்ளே என்ன ஒரு கேள்வி வருது அப்படின்னா, இப்போ pakistan ஐ பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நிறைய கெட்ட பேர் வந்து இருந்துச்சு. இது மாதிரி pakistan ராணுவம் மேலே தொடர்ந்து மாற்றி மாற்றி தாக்குதல் நடத்திக்கிட்டே இருக்காங்க, இப்படியே இருந்தால் அந்த நாடு எப்படி நல்ல நிலைமைக்கு போகும் அப்படின்னு பல பேர் கேள்வி எழுப்பிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு கேள்விகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் pakistan afghanistan மேலே தாக்குதல் வந்து நடத்தினாங்க. ஆனால் இப்போ இந்த ஒரு விஷயமே பெரிய பூதாகரமாக வெடிச்சிருமோ அப்படின்னு தாங்க நமக்கு வந்து தோணுது. afghanistan pakistan மேலே என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தான் வந்து தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.